நம்பிள்ளை வீட்டுல விளக்கிறார். ஸ்ரீராமாயணத்துல ஹனுமானிடம் சீத்தை சொன்ன வார்த்தை. அசோகவனத்துல சீத்தையை பார்த்து ஹனுமான் கேட்டார், இந்த ராமராவண யுத்தமெல்லாம் பூர்த்தி ஆயிடுத்து, ராமன் ஜெயிச்சுட்டார், வெற்றி செய்தியை சொன்னார் ஹனுமான். சீத்தையிட்ட ஒரு வரம் கேட்டார், இந்த அசோகவன அரக்கிகள்லாம் உங்களை போட்டு 10 மாசமா படுத்தினாலே ஒரு அனுமதி தாருங்கள், அத்தனை பேரையும் துவம்சம் பண்றேன்னார். ஆனா சீத்தை ஒரே வார்த்தை பதில் சொல்லிட்டா, இல்லப்பா, பாப்பா நாம் வா சுபா நாம் வா வதார்ஹானாம் பிளவங்கமா காரியம் கருணமாரியேன ந கஷ்டின்னாபராத்தியதி. இந்த உலகத்துல யார் தாண்டா தப்பு பண்ணல, மேலும் அவர்கள்லாம் ராவணன் இட்ட கட்டளையை செஞ்சாலே ஒழிய அவர்களுக்கா என் மீது எந்த கோபமோ வெஞ்சன்ஸோ ஒன்றும் கிடையாது, அவர்களை மன்னித்து விட்டு விடுன்னு சொன்னாள் சீத்தை. ஆகையினால அப்படி ஒரு தங்கிட்டு அபச்சாரப்பட்ட அரக்கிகளை கூட மன்னிக்கும் அளவுக்கு அவ்வளவு கருணை உள்ளவள் அந்த பிராட்டி. அவ திருமார்புல உட்காண்டிருக்கா, தைரியமா சரணாகதி பண்ணுங்கோன்னார். நாம சொன்னோம், அங்கதான் சுவாமி ஒரே ஒரு பிரச்சனை, சரணாகதி பண்ற அளவுக்கு எங்களுக்கு மன உறுதி இல்லையே. இப்ப பக்தி யோகத்துல ஈடுபட வேண்டும் என்றால் அதற்கு ஒரு அதிகாரம், சக்தி, ஆற்றல் இதெல்லாம் வேணும். அதுவும் எங்கள்கிட்ட இல்லை. சரி, அது இல்ல சரணாகதி பண்ணலான்னு பார்த்தா அது சரணாகதி பண்றதுக்கும் பெருமாள்கிட்ட ஒரு நல்ல நம்பிக்கையும் மன உறுதியும் வேணும். அதுவும் கொஞ்சம் தடுமாறுறது, ஆட்டம் காட்டுறது, என்ன பண்றதுன்னு கேட்டோம். அப்படியா, திருக்கண்ணபுரம்ங்கிற திவ்ய தேசத்தின் திருநாமத்தை சொல்லுங்கள். அதான் பாட்டின் ரெண்டாவது பாதி. அப்ப பாட்டின் முதல் பாதியில என்ன சொன்னார்? தம் அனுபவத்தை முதல் அடியில சொன்னார். எனக்கு கஷ்டமும் எடுத்து விரும்பிய கைங்கரியமும் கிடைச்செடுத்து குறையில்லை. அதற்கு மேல ரெண்டாவது அடியில பெருமாள் திருமார்பிலேயே லக்ஷ்மி இருக்கா, ஏத்துப்பா சரணாகதி பண்ணுங்கோன்னார். நாம சொன்னோம் அந்த அளவுக்கு மன உறுதி இல்லையேன்னோ. மூணாவது அடியில மாற்று வழி சொல்கிறார். கல்லில் எய்ந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரம் சொல்ல அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க, திருக்கண்ணபுரம் என்ற திவ்ய தேசத்தின் திருநாமத்தை நாவார சொல்லுங்கள். எப்படிப்பட்ட திருக்கண்ணபுரம்னா கல்லில் எய்ந்த, கல்லில்னா கல்லாலே கற்களாலே, எய்ந்தனா செய்யப்பட்ட, மதில் சூழ்னா மதில்களால் சூழப்பட்ட, அதாவது கல்லாலும் பாறையாலும் செய்யப்பட்ட மதில்கள் சூழ்ந்த திருக்கண்ணபுரம். வெயிட் வெயிட், இதுக்கு முன்னாடி எல்லாம் ஏதாவது வெள்ளியால செஞ்ச மதில்னார், தங்கத்தால செஞ்ச மதில்னார், ரத்னத்தால செஞ்ச மதில்னார். இப்ப திடீர்னு பத்தாம் பாட்டுல என்ன பண்ணிட்டார்? பாறாங்கல்லால் கட்டப்பட்ட மதில்ட்டார். இல்ல, ஒன்னொன்னுக்கும் காரணம் இருக்கு. இப்போ வெள்ளியால் செய்யப்பட்டு உயர்ந்து இருக்குன்னா அந்த மதில்கள் வெள்ளி கிரகம் வரை உயர்ந்து இருக்குங்கிறதுக்காக அப்படி சொன்னாராம். தங்கம்னு சொன்னாரேன்னா ஆமா, அந்த திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாளுடைய மதில் என்பதாலே விலை மதிக்க முடியாத மதில், அதனால ரத்னம் தங்கம்னாராம். இப்போ பாறாங்கல் மதில்னு சொல்வதற்கு என்ன காரணம்னா, ஈட்டுல நம்பிள்ளை விளக்கிறார், உறுதி மிக்கது எதுனா பாறாங்கல் தான். தங்கம் வெள்ளி எல்லாத்த விட பாறாங்கல் ஓங்கி அடிச்சா நம்ம கைதான் வலிக்கும். அந்த அளவுக்கு உறுதியான மதில்களாலே சூழப்பட்டது திருக்கண்ணபுரம். எதுக்கு அதை சொல்றாருன்னா, பாறாங்கல் எவ்வளவு உறுதியா இருக்குமோ அந்த அளவுக்கு தன் திவ்ய தேசத்தின் திருநாமத்தை ஒருத்தன் சொல்லிட்டான்னா அவனை காக்க வேண்டும் என்பதிலே பாறாங்கல் போல் உறுதியாக இருப்பான் பகவான். அப்ப கல்லில் எய்ந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரம்.